அங்கே ஒரு பாட்டி நிற்கிறாங்க பார்த்தீங்களா? அவங்க வந்து அப்போத்துலேருந்து பார்க்குறேன், போகிற வரவங்கெல்லாம் வந்து திட்டிக்கிட்டு ரொம்ப வந்து ஆசையாக திட்டிக்கிட்டு இருக்காங்க. என்ன ஆச்சுன்னு தெரியல அவங்களுக்கு. போகிற வர எல்லாரையும் வந்து திட்டுறாங்க. ஸோ அவங்ககிட்ட போய் கேட்டு சாப்பாடு கொடுக்கலான்னு பார்த்தாலும் கொஞ்சம் யோசனையாக இருக்குது. ஸோ நம்மளையும் அந்த மாதிரி ஏதாவது சொல்லிடுவாங்களோன்னு. சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டீங்களா? சாப்பாடு கொடுக்கவா? ஆ.
உங்களுக்கு சாப்பாடு?
எனக்கு இருக்கு.
எங்க இருக்கு உனக்கு?
இருக்கு இருக்கு, இன்னும் இருக்கு சாப்பாடு.
ஒன்று சாப்பாடு காட்டுங்க.
ஒன்று இருக்கு இருக்கு.
ரொட்டி பாட்டி பிஸ்கட் ஒன்று இருக்கு.
இதான் நான் கொடுக்குறேன் கொடுக்குறேன். ம்.
ஒன்று கொடுங்க.
உங்கள் பேர் என்ன?
பேர் வள்ளி.
வள்ளியா? சரி, எங்கேருந்து வந்துருக்கீங்க?
கடலூர்லேருந்து வந்திருக்கேன். நாளைக்கு போகலான்னு பார்க்குறோம்.
அப்படியா? சரி சரி. ஏன் என்னாச்சு? எல்லாரும் திட்டினே இருந்தீங்க, என்னாச்சு?
யாருக்கு போகிறோம், சேர்த்துமே கேள்வி கேட்குறாங்க.
போகிறவங்க
சேர்த்துமே கேள்வி கேட்குறாங்க.
கேட்குறாங்களா? நீங்கள் தான் ஏதோ சொல்லிட்டு இருந்தீங்க. நீங்கள் தான் ஏதோ கத்தின்னு இருந்தீங்க.
போகிறோம் பாசி ஆசியாக கேட்டு
திட்டுறாங்களா?
ஆ வாய்
ம், சரி, சாப்பிடுங்க.
ஆ.
இந்த மாதிரி கத்தாதீங்க.
கத்தல கத்தல.
சரியா? வண்டியில் போகிறாங்களே, என்ன இதுன்னு திரும்பி பார்ப்பாங்க. அப்புறம் வண்டியில் வேகமாக போகிறாங்களே, அவங்களுக்கு டிஸ்டர்பன்ஸாக இருக்கும்.
சரி சரி. சரி சரி, கத்தல.
எதுவும் கத்தாதீங்க. சரி, ஓரமாக உட்காந்து சாப்பிடுங்க.
ஆ சரி.
சரி, போயிட்டு வரேன். ஸோ அங்கே ஒரு தாத்தா பார்த்தீங்கன்னா உட்காந்துட்டு இருக்காரு. அவர்கிட்ட நம்ம போய் பேசலாம், சாப்பாடு வேணுமான்னு கேட்கலாம். இந்த மாதிரி வந்து நிறைய பேர் வந்து சாப்பாடு இல்லாமல் இருக்காங்க. சார், சாப்பிட்டீங்களா? ஆ ஆ, நாங்கள் சாப்பாடு கொடுக்குறேன். இல்லை, பேப்பரில் ஏதோ பண்ணிட்டு இருந்தீங்க, என்ன பண்ணிருந்தீங்க?
சும்மா கையெழுத்து போடு.
சும்மா?
கையெழுத்து போடு.
ஆ ஆ. நாங்கள் இந்த காசு வச்சுக்கோங்க. ஆ, சரி, சாப்பிடுங்க, வரேன், போயிட்டு வரேன். தாத்தா சாப்பிட்டீங்களா? தாத்தா சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டீங்களான்னு கேட்குறேன். ஆ.
ஆ பிஸ்கெட்டு போதுமா இருந்தாங்க. இல்லை என்ன இங்கே நின்றுறீங்கன்னு கேட்குறேன்.
இல்லை, பையன் இவ்வளோ போய்க்கிறான், மாமா பிள்ளை.
யாரு? ஆ
அது வந்துடுவான் அவன்.
ஆ
நான் மோரம் மாதம் இல்லை இது, அதுக்கு லீவ் வாங்கணும்.
ஆமாம் ஆமாம். லீவா?
ஆமாம்,
இல்லை என்ன பண்ணுறாரு அவர்?
சும்மா தான் இருக்கிறாரு.
ஆ என்னங்க காசு வச்சுங்க. ஆ டீ குடிச்சுங்க.
நீங்கள் எங்கே இருக்கிறீங்க?
எங்கே இருக்கீங்களா?
ஆமாம், இங்கே தானே.
இங்கே தான். ஆமாம்.
அதான் ரொம்ப நாளாச்சு இல்லை பார்த்தேன் நான்.
ஆ என்ன பார்த்துருக்கீங்களா?
ஆமாம் ஆமாம், ரொம்ப நாளாச்சு உங்களுக்கு பார்த்து.
அப்படியா?
2-3 வருஷம் ஆகிப்போச்சு.
அப்படியா?
ஜாஸ்தியாக இருக்கும், ஜாஸ்தியாக இருக்கும்.
ஆ ஜாஸ்தியாக இருக்குமா?
ஆமாம், ஜாஸ்தியாக தான், கம்மி இருக்காது.
ஆ ம்
சின்ன வயசு தானே உனக்கு தெரியும் எனக்கு. ஆனால் நான் வந்துட்டேன். யாரு
அப்படியா? இல்லை எனக்கு உங்களை பார்த்த மாதிரி ஞாபகம் இல்லையே, அதாங்க சொல்கிறேன்.
பரவாயில்ல, அது
ஆ சரி பாருங்க. அதான் நான் போயிட்டு இருந்தேன்.
அதுதான்
சரி என்ன சாப்பிடுங்க தெரியலையே, சாப்பிட்டீங்களா இல்லையான்னு அதான் கேட்டு கொடுத்துட்டு போகலான்னு வந்தேன். ஆ சரி பார்த்துங்க. ஆ மழை பெய்யுது போல், ஓரமாக நில்லுங்க.
வரும் வரும். அது 3 இருக்குது.
இல்லை இப்போ பேஞ்சுன்னு தான் இருக்கு.
அப்படியா?
ஆமாம் ஆமாம்.
நீங்கள் கிளம்பிடுறீங்களா?
ஆ ஆமாம் நான் கிளம்புறேன்.
நீங்கள் போறீங்களா?
ஆ சரி சாப்பிடுங்க, நான் போயிட்டு வரேன். ம் எப்போ மழை பெய்யுது எப்போ வெயில் அடிக்குதுன்னு தெரில.
சாப்பிடு சாப்பிடு.
வானம் பார்த்தீங்கன்னா நல்லா வெயில் அடிச்சுட்டு வெளிச்சமாக தான் இருக்குது. ஆனால் மழை வந்து ஃபாஸ்ட்டாக பெய்யுது. இவ்வளோ நேரம் வந்து வெயில் அடித்து பொழந்து நின்றுது, இப்போ மழை அடித்து பொழக்குது. இப்போ ஃபாஸ்ட்டாக பெய்யுது மழை. எங்கேயாவது ஓரமாக நிறுத்திடலாமா பைக்கை?